யோகி பாபுவோட ஜோரா கைத்தட்டுங்க படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்தது. நாங்க பார்த்திருக்கோம், நல்லா தான் இருந்தது. நல்லா செகண்ட் ஹாஃப் நல்லா இன்ட்ரெஸ்டா போனது.
தல படம் வேற மாதிரி தல. அவர் வந்து கம்பை கொடுத்துட்டு ஒரு ஹீரோவா இந்த படத்துல செம்ம காமெடியா நல்லா சென்டிமெண்டா ஃபுல்லா நல்லா செம்மையா இருக்கு தல.
படம் நல்லா இருக்கு. ஆஸ் அ ஹீரோவா படத்துல நல்லா பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் காமெடி தான் பண்ணிட்டு இருந்தாரு, இப்ப ஹீரோவா நல்லா பண்ணியிருக்காரு.
படம் சரியான காமெடி, ஆனால் சந்தானம் தான் படமே.
ஃபைட் இருக்குது, சந்தானம் காமெடி நல்லா இருக்கு, மியூசிக்லாம் நல்லா இருக்கு, மியூசிக் நல்லா இருக்கு, பாட்டு ஃபைட் எல்லாமே நல்லா தான் இருக்கு.
உள்ள ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக சிரிச்சுட்டே தான் இருந்தோம். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே அதுமாதிரி நல்லா கனெக்ட் ஆச்சு படத்தில். நீங்கள் ஒரு 2.5 ஹவர்ஸ் உங்களுக்கு நல்லா டைம் பாஸ் ஆகும், தாராளமாக பார்க்கலாம்.
Is entering is 50 like fabulous.
செம்ம படம் ப்ரோ, ஃபேமிலி வந்து பாருங்க.
நல்லா இருக்கு ப்ரோ, அருமையான படம் ப்ரோ. ஃபேமிலி ஆடியன்ஸ் சூப்பராக வரலாம்.
செம்மையாக இருந்துச்சு, நீங்கள் போய் பாருங்க, கண்டிப்பாக பாருங்க.
படம் சூப்பராக இருந்துச்சு.
ஸ்டோரி நல்லா இருக்கு, சூப்பராக நடிச்சிருக்காரு.
சூப்பர்ண்ணா படம்
ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா.
Super super bro, படம் சூப்பர் மாசு, நல்லா இருக்கு. செம்ம சத்தரணும், பயங்கரமாக இருக்கு, எல்லாமே இருக்குது படத்தில்.
உன்ன மாதிரி அங்கங்க அடமொழி வச்சு வாழ்ற வழி இல்ல நாங்க. ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரை அடமொழியோட வாழ்ற குடும்பம்டா.